சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போற.
Three sixty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் சினிமா செய்திகளையும் சினிமா விமர்சனங்களையும் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுக்கும் சமூக அக்கறை, அரசியல் பார்வை இருக்குது அப்படின்றத உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம பேச போகிறது ரெண்டு விஷயத்தை பற்றி. ஒன்று பெண் சுதந்திரம், இன்னொன்று மனிதத்தன்மையே இல்லாமல் நடக்கிற கற்பழிப்பு. இந்த ரெண்டுக்கும் இடையில ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கா இல்லையா, அதை பற்றி ஒரு சின்ன பார்வை தான் பார்ப்போம். பெண் சுதந்திரத்தை பற்றி பேசும்போது நம்ம பேச வேண்டிய விஷயம் ட்ரெஸ். இப்போ பொண்ணுங்க போடுற மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கும் இப்போ நடக்கிற கற்பழிப்புக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கா? பொண்ணுங்க இப்போ மாடர்னாக ட்ரெஸ் பண்ணுறேன், ஸ்டைலாக ட்ரெஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த மாடர்னும் ஸ்டைலும் கன்வெர்ட் ஆகி கிளாமராக மாறிடுது. மாடர்னாக போடுறவங்க இங்கே போடுறாங்க, அது இங்கே போயிடுது, அது இங்கே போயிடுது, இங்கே இருக்கிறது உள்ளே போயிடுது, உள்ளே இருக்கிறது வெளியில் வந்துடுது. இதுக்கு பேர் மாடர்னா கிளாமரா? உண்மையிலேயே ட்ரெஸ்னா என்ன? ட்ரெஸ்ஸுக்கும் நம்ம கலாச்சாரத்துக்கும் சம்மந்தம் இருக்கா? ஒரு நிலப்பரப்போட கடவுள், சாப்பாடு, பழக்க வழக்கம், ட்ரெஸ், இந்த நாளையும் முடிவு பண்ணுறது அந்த இடத்தோட தட்பவெட்ப நிலையை தவிர, அந்த இடத்தோட சூழலையை தவிர அதுக்கும் டெக்னாலஜிக்கும் சம்மந்தமே இல்லை. இவன் என்ன ட்ரெஸ்ஸை பற்றி பேசுகிறான், ரொம்ப ஓவராக பேசுகிறான்னு நிறைய பெண்கள் கோவப்படுவாங்க. அப்படி கோவப்படுற பெண்கள் கேட்குற ரெண்டே கேள்வி, பார்க்குறவங்க பார்வையில் தான் தப்பு இருக்குது அப்படின்னு. இப்போ ரோட்டில் ஒரு ஆண் போகிறாரு, அவர் வெறும் உண்ணா உள்ளாடை மட்டுமே போட்டுக்கிட்டு நடந்து போகிறாரு. அப்போது நம்ம அந்த ஆணை பார்த்து தலை குனிகிறோம், திட்டுறோம். இப்போ அந்த ஆண் இந்த பெண்களை பார்த்து பார்க்குறவங்க பார்வையில தான் தப்பு, நீங்க முகத்தை பார்க்க வேண்டியதானே அப்படின்னு கேட்கறது சரியா தப்பா? அப்படி தப்புன்னா நீங்க கேட்கறதும் தப்பு தானே. அடுத்த கேள்வி, இப்போ நாங்கள் போகிற ட்ரெஸ்ஸு தான் பிரச்சனைனா ரெண்டு வயசு குழந்தையையும் அறுபது வயசு பாட்டியையும் கற்பழிக்கிறாங்களே, அவங்க அப்படி என்ன கிளாமரா ட்ரெஸ் போட்டாங்க அப்படின்னு நிறைய பெண்கள் கேட்பீங்க. இப்போது சமுதாயத்தில் ரொம்ப நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. இப்போது ஒரு வயசு பொண்ணு கவர்ச்சியான ட்ரெஸ் போட்டுட்டு போகும்போது அதை பார்க்குற ஆண்களில் நல்லவங்க அதை அப்படியே கடந்து போயிடுவாங்க. ஆனால் சில மிருகங்களும் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த விஷயத்தை பார்க்குறாங்க, உள்ள டிஸ்டர்ப் ஆகுறாங்க. அந்த விஷயத்தை அப்படியே அந்த பொண்ணுக்கிட்ட போய் அப்ளை பண்ணால் எதிர்ப்பு அதிகமாக வரும்ன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால என்ன பண்ணுறாங்க, உங்ககிட்ட அந்த விஷயத்தை அப்சர்வ் பண்ணுறாங்க, அதை அப்ளை பண்ணுறதுக்கு ஆள் தேடுறாங்க. அந்த அப்ளை பண்ணுற ஆளாக தான் அந்த ரெண்டு வயசு குழந்தையும் அந்த அறுபது வயசு பாட்டியும் இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்ககிட்ட அப்சர்வ் பண்ணுறதை அங்கே போய் அப்ளை பண்ணுறாங்க. Tamil ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எரிகிறத புடுங்கினா புகையிறது தன்னால் அணையும்னு. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இவன் என்ன ட்ரெஸ்ஸை பற்றி பேசுகிறானே அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது ட்ரெஸ் மட்டும்தான் இப்போ நடக்கிற கற்பழிப்புகளுக்கு காரணமானா, நான் ட்ரெஸ்ஸு தான் காரணம்னு சொல்ல வரல, ட்ரெஸ்ஸும் ஒரு காரணம்னு தான் சொல்ல வரேன். இப்போது நிறைய பெண்கள் ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே ஆணும் பெண்ணும் சமம் தானா? ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடல் அமைப்பிலேயே சரிசமமாக இல்லாதப்போ அவங்களுடைய குணம் எப்படி சரியா இருக்கும்? இப்போ ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறவங்க தான் கூட ஓடுறவங்களை பார்த்து தான் போட்டி போடணுமே தவிர வேடிக்கை பார்க்குறவங்களை பார்த்து போட்டி போடக்கூடாது. பெண்கள் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறவங்க, ஆண்கள் வேடிக்கை பார்க்குறவங்க. பெண்கள் போட்டி போட வேண்டிய விஷயம் இந்த சமுதாயத்தில், அதுவும் அரசியல்லையும் அதிகாரத்திலையும் எவ்வளவோ இருக்கு. ஆனால் இன்னும் பெண்கள் வெறும் ஆண்களை மட்டுமே பார்த்து தான் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒரு விவாதம் நடந்துச்சு. அந்த விவாதத்தில் ஒரு பக்கம் நியூ ஜென்ரேஷன்ஸ், இப்போ இருக்கிற பொண்ணுங்க, இன்னொரு பக்கம் அவங்கள பெற்ற அம்மாக்கள், இவங்க ரெண்டு பேரையும் விவாதிக்க விட்டாங்க.
அதுக்கு காரணம் வரதட்சணை. வரதட்சணைன்ற ஒரு தலைப்பை வச்சு அவங்கள விவாதிக்க விட்டாங்க. அப்போது அந்த பொண்ணுங்க சொன்ன பதில் இந்த காலத்து இளைஞர்களை ரொம்பவே அதிர்ச்சிக்கு உள்ளாக்குச்சு. அப்படி என்ன அந்த பொண்ணுங்க பதில் சொன்னாங்க? ஒரு பொண்ணு சொல்கிறாங்க, எனக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு சேலை வேணுன்றாங்க. ஒரு பொண்ணு ஹெலிகாப்டர்லேருந்து மாப்பிள்ளை வந்து இறங்கணும் அப்படின்றாங்க. ஒரு பொண்ணு எங்கள் அப்பா கூலி வேலை தான் பார்க்குறாரு, இருந்தாலும் எனக்கு அறுபது பவுன் நகை வேணும், எண்பது பவுன் நகை வேணும் அப்படின்றாங்க. இந்த காலத்தில் மாப்பிள்ளைகளே, அதுவும் இந்த காலத்து இளைஞர்களே வரதட்சணை கேட்க தயங்குற காலத்தில் படித்த பொண்ணுங்க தான் பெற்றவங்க கிட்ட, தான் பெற்ற வீட்டில் அவங்க கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு இவ்வளோ வரதட்சணை வேணும், எனக்கு சொத்து வேணும், அதுவும் சிட்டியில் இருக்கிற வீடு தான் எனக்கு வேணும், கிராமத்தில் இருக்கிற வீடை, அவுட்டில் இருக்கிற வீடை அண்ணனுக்கு கொடுத்துருங்க, என்னோட கல்யாணத்துக்காக வாங்குற கடனை என் தம்பி கட்டிக்குவான், அது எங்கள் அப்பா பிரச்சனை, அது என் தம்பி பிரச்சனை, அது அவங்க பிரச்சனை, ஆனால் நான் என் குடும்பத்தில் போய் என் வீட்டுக்காரர் வீட்டில் போய் என்னோட கணவனோட நான் சந்தோஷமாக வாழணும், எனக்கு கார் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்கிற பதில் ரொம்ப ரொம்பவே அதிர்ச்சிக்கு உள்ளாக்குச்சு. இப்போது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு உயிர் போனதுக்கு அப்புறம் தான் தமிழக மக்களுக்கும் சரி தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கும் சரி அந்த விஷயத்தில் ஒரு கவனம் வரும். ஒரு ஆழ்துளை கிணறுல ஒரு குழந்தை விழுந்து செத்ததுக்கு அப்புறம் தான் ஆழ்துளை கிணறுல ஆபத்து இருக்குன்றதே எல்லாருக்கும் தெரிய வரும். இப்போ ஒரு ஸ்கூல் பஸ்ஸில் ஒரு குழந்தை போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஸ்கூல் பஸ்ஸில் இருக்கிற ஓட்டையில் விழுந்து டயரில் நசுங்கி அந்த குழந்தை செத்ததுக்கு அப்புறம் தான் ஸ்கூல் பஸ்ஸில் இப்படி ஒரு ஆபத்து இருக்கான்றது நம்ம மக்களுக்கும் சரி நம்ம அரசாங்கத்துக்கும் சரி கவனத்துக்கு போகுது. பட்ட பகலில் நடு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பொண்ணு வெட்டி கொல்லப்படுறாங்க. அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம், அந்த உயிரிழப்பு நடந்ததுக்கு அப்புறம் தான் கண்காணிப்பு கேமராவோட அவசியத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி ஒரு குடும்பமே தீக்குளிச்சு செத்து போகிறாங்க. அப்படி செத்ததுக்கு அப்புறம் தான் கந்துவட்டின்னு ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால உயிரிழப்பு ஏற்படுதுன்னு சொல்லி நம்ம கவனம்லாம் அந்த பக்கம் திரும்புது. ஆனால் இப்படி எவ்வளவோ உயிரிழப்பு, ஆயிரக்கணக்கான உயிரிழப்பு நடந்ததுக்கு அப்புறமும் நாம் இன்னும் திரும்பி பார்க்காதது ரெண்டே விஷயம். ஒன்று விவசாயி, இன்னொன்று கற்பழிப்பு. விவசாயத்துலேயும் இது வரைக்கும் எவ்வளவோ பேர் செத்துட்டாங்க, ஆனால் நம்ம அதுக்கான நடவடிக்கையை எடுத்த மாதிரி தெரியல. கற்பழிப்புலையும் எவ்வளவோ உயிர் போயிருச்சு, இருந்தாலும் அதுலேயும் எந்தவித மாற்றமுமே இல்லை. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நிர்பயா கற்பழிப்பு சம்பவம். அது நடந்தது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிசம்பர் மாதம். கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஆறு வருஷத்தில் அடுத்த கற்பழிப்பு எதுவுமே நடக்கலையா? சொல்லப்போனால் அதை விட ரொம்ப கொடூரமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது நம்ம அரசாங்கமும் நாமளும் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? நமக்கான விழிப்புணர்வு வந்துருச்சா? பெண்களுக்கு, முக்கியமாக படித்த பொண்களுக்கு அதுக்கான விழிப்புணர்வு வந்துருச்சா? பெண்களுக்கு விழிப்புணர்வு வந்திருந்தா நிர்பயா கற்பழிப்புக்கு அப்புறம் ஒரு கற்பழிப்பு சம்பவமே, அவ்வளவு கொடூரமான கற்பழிப்பு சம்பவமே நம்ம நாட்டில் நடந்திருக்க கூடாது. ஆனால் டெய்லி கற்பழிப்பு சம்பவம் நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பின்னாடிலாம் வேணாம், சமீபத்தில் நடந்த சில விஷயங்களவே நான் சொல்ல விரும்புகிறேன். பதினொன்றாவது படிக்கிற பொண்ணு தீபாவளி லீவுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த பொண்ணு டாய்லெட் இருக்கிறதுக்காக காட்டுக்கு போயிருக்காங்க. அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி போய் ரெண்டு பேர் ரேப் பண்ணியிருக்கிறாங்க. இது வேற எங்கேயும் இல்லை, நம்ம தருமபுரியில தான். பதினெட்டு வயசு பையன் தன்னோட பதிமூணு வயசு தங்கச்சியை கற்பழிச்சிருக்கான். அந்த பதிமூணு வயசு தங்கச்சி இப்போ எட்டு மாதம் கர்ப்பம். இது வேற எங்கேயும் இல்லை, நம்ம கோயம்புத்தூர்ல தான்.
பதினேழு வயசு பையன் இருபத்தஞ்சு வயசு பொண்ணை அடித்து கற்பழித்து கழுத்தறுத்து கொன்னுட்டான். அந்த பொண்ணுக்கு, செத்த அந்த இருபத்தஞ்சு வயசு பொண்ணுக்கு அடுத்த மாதம் கல்யாணம் நடக்க இருந்துச்சு. இது வேற எங்கேயும் இல்லை, நம்ம பாண்டிச்சேரியில் தான். இந்த குழந்தைங்களுக்கு, இந்த பசங்களுக்கு, இந்த பொண்ணுங்களுக்கு எத்தனை வயசு இருக்கும்? அந்த பசங்களுக்கு கற்பழிக்கிறதுக்கும் கொலை பண்ணுறதுக்கும் யார் சொல்லி கொடுத்தா? அவங்க எங்கே பார்த்து கற்றுக்கிறாங்க? நாம் என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? இன்னைக்கு யோசிக்கலைன்னா என்னைக்கு யோசிக்க போகிறோம்? நம்ம நாட்டில் நதிகளுக்கெல்லாம் கங்கா, யமுனா, காவேரின்னு பெண்கள் பேரை வச்சுக்கிட்டு ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இனிமேல் அந்த கங்கா, யமுனா, காவேரின்ற பேரெல்லாம் விட்டுட்டு ஆசிஃபா, நிர்பயா, நந்தினி அப்படின்ற பேரை மாற்றிடலாம். ஏன்னா அந்த பேரை கேட்குற ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம எல்லாருக்குமே செருப்பால் அடித்த மாதிரி இருக்கும். ஏன் அந்த பேர், அவங்க யாருன்னு நினைக்கும் போது நம்ம எல்லாருக்குமே செருப்பால் அடித்த மாதிரி இருக்கும். இப்போது பெண் சுதந்திரத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்ல, அபிராமி அப்படின்ற ஒரு பெண்ணுக்கு கொடுத்ததும் பெண் சுதந்திரம் தான், நந்தினி அப்படின்ற ஒரு பெண்ணுக்கு கொடுத்ததும் பெண் சுதந்திரம் தான். அபிராமிக்கு கொடுத்த பெண் சுதந்திரத்தால் அது எப்படி ஆயிடுச்சு? அந்த பொண்ணு டிக்டாக், மியூசிக்கலி, டப்ஸ்மாஷன் போனாங்க. தான் பெத்த குழந்தைகளவே விஷத்தை ஊற்றி கொன்னுட்டாங்க கள்ளக்காதலுக்காக. நந்தினின்ற ஒரு பொண்ணுக்கு கொடுத்ததும் பெண் சுதந்திரம் தான். அந்த பொண்ணு இன்னைக்கு தேதி வரைக்கும் மத்திய மாநில அரசுகளை எதிர்த்தும் அரசியல்வாதிகளை எதிர்த்தும் போராடிக்கிட்டு தான் இருக்கு. இந்த ரெண்டு பேருக்கு கொடுத்ததுமே பெண் சுதந்திரம் தான். இதுல எந்த சுதந்திரம் உண்மையான பெண் சுதந்திரம்ன்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும். இந்த சமுதாயம் ஒரு காடுங்க. இந்த காட்டில் நிறைய கெட்ட மிருகம் இருக்குது, கொஞ்சம் நல்ல மிருகம் இருக்குது. இந்த கெட்ட மிருகத்துக்கிட்ட இருந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு, பெண்களாகி உங்களை காப்பாற்றுறதுக்கு நல்ல மிருகங்கள்லாம் வரமாட்டாங்க. உங்களை நீங்களே தான் காப்பாற்றிக்கணும். சினிமாவில் வர்ற மாதிரி கதாநாயகை காப்பாற்ற உங்களுக்கான கதாநாயகன் மேலே இருந்தெல்லாம் குதிக்க மாட்டார். உங்களை நீங்களே காப்பாற்றிக்கங்க. அதுக்கான நடவடிக்கை எடுக்க ஆரம்பிங்க. அடுத்த தலைமுறையை வழி நடத்துங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்தியா இது வரைக்கும் பதினாலு தடவை பிரதம மந்திரிக்கான தேர்தலை சந்திச்சிருக்கு. ஆனால் அதில் ஒரே ஒரு தடவை ஒரே ஒரு இந்திரா காந்தியை தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி குடியரசுத் தலைவர்களையும் ஒரே ஒரு பிரதிபா பாட்டலை தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. இந்தியாவில் மொத்தம் இருபத்தி ஒன்பது மாநிலம் இருக்குது. அந்த இருபத்தி ஒன்பது மாநிலத்தில் ஒரே ஒரு பெண் முதலமைச்சரை மட்டும்தான் நம்ம வச்சுருக்கோம், மம்தா பானர்ஜி, மேற்கு வங்காளம். Tamil நாட்டுக்கு வாங்க. Tamil நாட்டில் மொத்தம் முப்பத்தி ரெண்டு மாவட்டம் இருக்குது. அந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் ஒம்பது பெண் கலெக்டர்கள் மட்டும்தான் இருக்காங்க. மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் லோக்சபாவில் மொத்தம் முப்பத்தி ஒம்பது இடம் இருக்குது. அதில் நாலு நாலு பெண் எம்பி தான் இருக்கிறாங்க. ராஜ்யசபாவில் பதினெட்டு இடம் இருக்குது. அதில் மூணே மூணு பெண் எம்பி தான் இருக்கிறாங்க. Tamil நாட்டில் மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. அதில் இருபது தொகுதி காலியாக இருக்குது. மிச்சம் இருக்கிற இரநூத்தி பதினாலு தொகுதியில் வெறும் பதினெட்டு பெண் எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. இந்த செய்திகளை எல்லாம் கேட்டதுக்கப்புறமா இனிமேல் பெண்களுடைய உரிமை குரல் எதை நோக்கி இருக்கணுன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. Muthulakshmi Reddy, M S Subbulakshmi, Annai Teresa, Indira Gandhi, Jayalalithaa, Kalpana Chawla, Sania Mirza, Malala, Hima Das, Mary Kom இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே பெண் சுதந்திரத்தை பற்றி என்னென்னு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. பல ஆண்கள் இருக்கும்போதே வெள்ளைக்காரனை எதிர்த்து துணிச்சலாக போராடினது வேலு நாச்சியாருங்கிற ஒரு பொண்ணும் ஜான்சி ராணிங்கிற ஒரு பொண்ணும். தன்னோட படை தோத்துற போகிற தருணத்தில் தன்னோட உயிரையே விட்டு தான் படைக்கு பெருமை சேர்த்தவங்க குயிலிங்கிற ஒரு பொண்ணு.
தன்னை கற்பழிச்சவங்களை வஞ்சம் வச்சு பழி தீர்த்தது பூலாந்தேவிங்கிற ஒரு பொண்ணு. இந்த மாதிரி இப்போ இருக்கிற பொண்ணுங்களுக்கு தைரியமும் துணிச்சலும் தான் முக்கியமே தவிர திமிரும் தெனாவட்டும் கிடையாது. மறுபடியும் சொல்கிறோம், பெண்களுக்கு தேவை துணிச்சல் தான். பாதகம் செய்வோரை கண்டு நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு. இது வரைக்கும் நாங்கள் பேசினதெல்லாம் எங்களோட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நாங்கள் வேறு ஏதாவது டாப்பிக்கை பற்றி பேசணுன்னாலும் அதை பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், three sixty தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க.